ttn bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. அதாவது இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். காரணம், உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், பண வருவாய் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கூடுமான வரை கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் இருப்பதால் உங்களுக்கு பல அக்ரிமெண்ட் எல்லா விஷயமும் கையெழுத்து ஆகும். ஆனால் முன்பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் வேலைகள் கம்மியாக தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுலையும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சண்டைகளும் நிகழும். கூடுமான வரை மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லாவிட்டால் மனமுறிவுக்கு ஆளாக நேரிடும். மிகவும் கவனம் தேவை. பிள்ளை பேறு இல்லாத மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய அதாவது ராசியிலேயே ராகு பகவான் சந்திப்பதால் உடல் நலத்தை பேணி காப்பது மிக உத்தமம். கால் வலி, பாத வலி, முட்டு வலி, இடுப்பு வலி என்று வலிகள் வந்து போகும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை நேரிடும். நீரிழிவு நோயாளிகள் மிகவும் கவனம் தேவை. இந்த மாதத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் ரியல் எஸ்டேட், நீர், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இருப்பினும் கவனமாக கையாளுவது நல்லது. ஒரு சிலரால் ஏமாற்றப்படலாம். மிகவும் கவனம் தேவை. யாரையும் நம்பாதீர்கள். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் குரு பகவானை தியானம் செய்துங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 5. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.